பண்ணி பாருங்கள். இது வந்து ஃப்ரெஷ் மசாலா அரைச்ச வாழைக்காய் பொரியல். பொரியல் வாழைக்காய் பொரியல் பிடிக்காதவங்க கூட சாப்பிடுவாங்க. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோதான். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் வந்து வாழைக்காய் பொரியல் செய்திருக்கேன். ஃப்ரெஷ்ஷாக மசாலா அரைச்சி எப்படி செய்கிறதுன்னு செய்திருக்கேன். இது வந்து வெஜிடேரியன் சாப்பிட்றவங்களுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். நான்வெஜ் டேஸ்ட்டில் அடுத்த வீடியோவில் உங்களுக்கு சிக்கன் மசாலா அந்த மாதிரி மசாலாலாம் ஆட் பண்ணி எப்படி செய்கிறதுன்னு சொல்கிறேன். இது வந்து வெஜிடேரியன் ஸ்டைலில் செஞ்சுருக்கேன். இது எப்படி செய்கிறதுன்னு வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வாழைக்கானால நிறைய பேர் சாப்பிட மாட்டாங்க. இப்போ இருக்கிற ஜென்ரேஷனில் இருக்கிற குழந்தைங்க இந்த மாதிரி செய்து கொடுத்தா கண்டிப்பாக சாப்பிடுவாங்க. இது எப்படி செய்கிறதுன்னு வாங்க போய் பார்க்கலாம். வாழைக்காவை நல்லா இது போல் நல்லா ஸ்கொயர் ஸ்கொயராக கட் பண்ணிக்கோங்க. ஒரே ஒரு வாழைக்காய் தான் எடுத்திருக்கேன் நான். அதுக்கு ஒரு வெங்காயம், பூண்டு ஒரு பத்து பல், இது ரெண்டும் நம்ம ஒன்றும் பாதியமாக இடித்து வச்சுக்கணும். இடித்து வச்சுட்டு இப்போ பொரியல் செய்கிறேன் நான். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். வாழைக்காவை உப்பும் மஞ்சத்தூள் போட்டு வேக வச்சுக்கணும். நல்லா வெந்ததும் வடித்து வச்சுட்டு தான் நம்ம பொரியல் செய்ய போகிறோம். இந்த வாழைக்காய் பொரியலுக்கு வந்து ஒரு பவுடர் ரெடி பண்ணிக்கிறேன் நான். இது பாருங்கள், ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு கடலைப்பருப்பு போட்டு நம்ம இதை லைட்டாக வறுத்துக்கலாம். அடுத்தது சீரகம் ஒரு அரை ஸ்பூன் சீரகம், மிளகு ஒரு கால் ஸ்பூன், தனியா நல்லா ஒரு ஸ்பூன். ஒரே ஒரு வாழைக்காய்க்கு தான் நான் போட்டிருக்கேன். இதுக்கு காரத்துக்கு நான் ஒரே ஒரு மிளகாய் போடுறேன். அது ஒரு மிளகாவே போதும். வேணும்னா இன்னொன்று போட்டுக்கலாம். நான் ஒரு வாழைக்காய்க்கு ஒரு மிளகாய் தான் போட்டிருக்கேன். இதில் மிளகு நாலு போட்டிருக்கிறதால அதுவே ஓகே. இதை நல்லா நம்ம பவுடர் பண்ணி வச்சுக்கணும். வறுத்துட்டு ட்ரை ரோஸ்ட் பண்ணி பவுடர் பண்ணிக்கணும். இந்த அளவுக்கு வறுப்பட்டாலே போதும். நம்ம இப்போ ஆஃப் பண்ணிக்கலாம். இதை வந்து நம்ம பொடி பண்ணி எடுத்துன்னு வந்துடலாம். கடாய் வச்சு ஒரு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் விட்டுருக்கேன். அதில் நம்ம கடுகு போட்டுக்கலாம். தாளிக்கிறதுக்கு கடுகு, உளுத்தம் பருப்பு, கருவேப்பிலை, பூண்டு வெங்காயம் இடித்து வச்சுருக்கேன். இந்த மாதிரி இதை போட்டுக்கலாம்.
வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு பாருங்கள். இப்போ நம்ம வேக வச்ச வாழைக்காய் இதில் போட்டுக்கலாம். நான் வந்து ஒரே ஒரு வாழைக்காய் தான் எடுத்திருக்கேன், அதில் போட்டுக்கலாம். இப்போ நல்லா கலரி விட்டுட்டு இதோடவே நம்ம அரைச்சோம் இல்லைங்களா இந்த பவுடர், அதுவும் இது மேலே போட்டுக்கலாம். நான் ஆல்ரெடி இந்த வாழைக்காயிலே உப்பு மஞ்சத்தூள் போட்டு வேக வச்சாச்சு. இந்த பவுடர் போட்டுக்கலாம். ஃப்ரெஷ்ஷாக மசாலா அரைச்சி நம்ம செய்கிற வாழைக்காய் பொரியல் வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து ஃப்ரெஷ் மசாலா அரைச்ச வாழைக்காய் பொரியல். பொரியல் வாழைக்காய் பொரியல் பிடிக்காதவங்க கூட சாப்பிடுவாங்க. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோதான், அப்படியே சர்வ் பண்ண வேண்டியது தான். வாழைக்காய் பொரியல் ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள்.